அனைவருக்கும் வணக்கம். தரமைந்தில் கல்வி கற்கும் எனது அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் கணித பாடத்துல இருக்க முதலாவது பாடம் எண்கள் பாடத்தை இன்னைக்கு நம்ம முழுமையா படிக்க போறோம். ரைட்டா? விடுமுறையும் வந்துருச்சு. நம்ம விடுமுறை முடிச்சுட்டு போற நேரம் ஸ்கூலுக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நாலஞ்சு பாடம் படிச்சுட்டே போவோம் முன்னுக்கு. அப்ப ஸ்கூல்ல போற நேரம் ஒரு பிரச்சனையும் வராது. ரைட், நம்ம வீடியோக்குள்ள குயிக்கா போவோம். எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். ரைட்டா? அவர் வீட்டுல ஒரு அபூர்வமான ஒரு மரம் இருக்கு. என்ன இருக்கு? அபூர்வமான ஒரு மரம் இருக்கு. ரைட்டா? ரைட், இப்படி ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்துல மரம்னா என்னது? பூ பூக்கும், காய் காய்க்கும், அப்புறம் பழம் உருவாகும். ஆனா இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன உருவாகுனுச்சு அப்படின்னா, அந்த நண்பர் சொன்னாரு என்கிட்ட, இலக்கங்கள் தான் உருவாகி இருக்கு. எப்படி இலக்கம்னா பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதுங்கிற இலக்கம் உருவாகி இருக்கு. இப்படி ஒரு அபூர்வமான மரம். இந்த மரத்துக்கு அவர் பேரும் வச்சிட்டாரு. என்னன்னா கணித மரம். என்ன மரம் அது? கணித மரம்னு பேரும் வச்சிட்டாரு. ரைட்டா? இப்ப இப்ப நான் அந்த நண்பர் வீட்டுக்கு போனேன். போயிட்டு அந்த நண்பர்கிட்ட சொன்னேன், நண்பா நண்பா இப்படி ஒரு மரமா எனக்கும் அபூர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். நண்பா, இந்த மரத்துல நிறைய இலக்கங்கள் இருக்கு நண்பா, எனக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா நீங்க இந்த இலக்கங்களை வச்சு உருவாக்கக்கூடிய நான்கு இலக்க எண்கள் ஒரு ஐந்து மாதிரி தாங்க அப்படின்னு. ஆஹ் நண்பருக்கு பார்த்தோன்னா தெரியல, நான்கு இலக்க எண்கள் தானே, சரி நான் தாரேன் அப்படின்ட்டு நண்பர் என்ன செஞ்சார் அப்படின்னா இப்படி செஞ்சாரு. ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள்னு எழுதினார். எழுதிட்டு அந்த நண்பர், உங்களுக்கு விரும்பிய ஐந்து இலக்கங்கள் எண்கள் தரலாம் தானே, நானே நான்கு இலக்க எண்கள், சரியா, விரும்பிய நான்கு இலக்கங்களை தாரேன் அப்படின்ட்டு இவர் என்ன செஞ்சாருன்னா முத வந்து இப்படி ஈஸியா எழுதினாரு. முதலாவது ஐந்தை வெட்டி ஆயிரத்துல எழுதினாரு. அப்புறம் மூன்றை வெட்டி நூறுல எழுதினார். அப்புறம் அவர் விரும்பின மாதிரி ஏழு ஒண்ணு.
இந்தாங்க நண்பா, முதலாவது நான்கு இலக்க எண் ஐந்தாயிர ஐந்தாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒண்ணு. திரும்ப ஒருக்கா வந்தாரு, பூஜ்ஜியத்தை வெட்டினாரு, கொண்டு போயிட்டு பத்து கிட்ட போட்டார். அவர் விரும்பின இடத்துல போடுவார். இரண்டை கொண்டு போயிட்டு நூறு கிட்ட போட்டு, நான்கை கொண்டு போயிட்டு ஆயிரத்துல போட்டு, ஆறை ஒன்றுக்குள்ள போட்டார். இப்படி ஒரு இலக்க ஒரு என்ன செட்டையும் தந்தார். அது நான்காயிரத்தி இருநூற்றி ஆறு. திரும்ப வந்தாரு, வந்துட்டு நாங்க நண்பா மூணாவது எண் அப்படின்ட்டு எட்டு, திரும்ப ஒன்பது. திரும்ப என்ன செஞ்சாரு? திரும்பியும் உங்களுக்கு இதுக்குள்ள நான் இருக்க இலக்கங்கள் எல்லாம் பார்த்து தாரேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் இந்த ஒன்னை வெட்டி இப்படி ஒண்ணு கொடுத்தார், பத்து கல்ல போட்டார். திரும்ப இந்த மூணை வெட்டி இங்கே போட்டார். விரும்பியத்தானே, விரும்பியதை அவர் தயாரிக்கிறார். ரைட்டா? அடுத்ததான் நான்காவது. ஆறை கொண்டாந்தாரு, நாலை கொண்டாந்தாரு, எட்டை கொண்டாந்தாரு, இரண்டை கொண்டாந்தாரு. விரும்பின அளவுக்கு தந்தாரு. நண்பா நண்பா நான் சொன்னேன் எனக்கு ஒரே மாதிரி கொஞ்சம் இலக்கங்கள் இருக்கு, ஒரு என்ன தாங்களே அப்படின்னு. ஆ ரைட், அதையும் தாரே அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துலயும் நான் ஆறுலயே தந்துருட்டா, இல்ல வேணாம் வேணாம் அப்படின்னு. ஆ அப்ப நான் ஒன்பதுலயே தாரேனே. இது நான்கு இலக்க எண், ஒன்பது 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 எல்லாமே ஒன்பதா தந்தாரு. ரைட்டா? இப்ப பாருங்க, இதுதான் உலகத்திலேயே இருக்க, இலங்கையிலேயே இருக்க, பூமியிலேயே இருக்க மிகப்பெரிய நான்கிலக்க எண் அப்படின்னு சொன்னார். எத? இந்த ஒன்பதனாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ரைட்டா? இப்படியும் நண்பர் சொன்னாரு. அவர் விரும்பின நான்கு இலக்க ஐந்து எண்களை எனக்கு தந்தார். ரைட்டா? இப்ப நீங்களும் உங்களுக்கு இதுல இன்னும் நிறைய உருவாக்கலாம். நீங்களும் எனக்கு ஒரு வேலை செய்ய போறீங்க. என்ன அப்படின்னா, நீங்களும் உங்களுக்கு பிடித்த ஐந்து நான்கு இலக்க எண்களை இதுல இருந்து தரப்போறீங்க. இது இல்லாமல ஐந்து. ரைட்டா? நான்கு இலக்க எண்கள் ஐந்தை எழுதுவோம். எழுதி கமெண்ட்ல போடணுமே. நான்கு இலக்க எண்கள் ஐந்தை எழுதுவோம். எழுதுக, நானே உங்களுக்கு தாரேனே.
ரைட், சிம்பிளான வேலை. ரைட்டா? ரைட். இது நம்ம பாருங்க எப்படி நான்கு இலக்க எண்களை உருவாக்கணும்னு பாத்தீங்களா? மிக மிக இலகுவானது. இலக்கங்களை வச்சு நம்ம விரும்பின மாதிரி உருவாக்கலாம். நீங்களும் உருவாக்கி எனக்கு அனுப்பு. ரைட்டா? இந்த காலங்கள்ல அதிகமா மழை பெய்யுது. மழை பெய்யற நேரம் வானத்துல முகில்கள் கூட்டம் கூட்டமா இருந்து மழை பொழியும். ரைட்டா? இந்த காலங்கள் எல்லாமே மழை பொழிவு அதிகமா இருக்கு. முகில் கூட்டங்கள்ல இருந்து மழை வரும். ரைட்டா? இந்த மழைகள் வந்து வந்து என்ன நடக்குது? மனிதர்களை சரியான மாதிரி பாதிப்புக்குள்ளாக்குது. ரைட்டா? இப்ப மழை பெய்யற நேரம் நண்பர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா நனைஞ்சிடுறாங்க. ஐயோ, இவங்க எல்லாம் கவலையில இருக்காங்க. எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு, அவரும் கவலையில இருக்காரு. ஏன்னா மழையில இவங்கெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரைட்டா? இவங்கெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு மழைய பார்த்து கும்பிடுறாங்க. கும்பிட்டு முகில் கூட்டத்தை பார்த்து சொல்றாங்க, ஐயோ முகில் கூட்டமே, எங்களுக்கு மழை போதும், எங்களுக்கு மழையே வேணாம் அப்படின்னு சொல்ற நேரம் முகில் கூட்டம், ஆஹ் ரைட், உங்களுக்கு மழையில நாங்க ரொம்ப நனைக்கிறோம்னா இப்ப நான் உங்களுக்கு கொஞ்சம் எண்களை தாரேன், அந்த எண்கள்ட எண் பெயரை எழுதி எனக்கு சொல்ல முடியுமா? சொன்னா நான் டக்குன்னு என்ன செய்யறேன் அப்படின்னா மழையை நிப்பாட்டிடுறேன் அப்படின்றாரு. ரைட். இப்போ ஒரு தாராரு எண்கள் என்ன என்ன அப்படின்னா இப்படி எண்களை தாராரு. எப்படி எண்கள் அப்படின்னா ரெண்டு முகில் கூட்டத்திலையும் வராங்க. இது ஒரு எண்ணம், இப்படி ஒரு எண் தாராங்க. ரைட்டா? இன்னும் தாராரு. இப்படி இங்க இவரு இப்படி காண்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தவரு அடுத்தவரு இப்ப இவங்க சொல்றாங்க, இந்த முகில் கூட்டம் எல்லாம் சொல்லுது. ரைட். இப்ப இந்த எண்கள்ல இருக்க எண் பெயர்கள் எல்லாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா நான் மழையை நிப்பாட்டிடுறேன் அப்படிங்கிறாரு. இப்ப இந்த நண்பர்கள் ரெண்டும் யோசிக்கிறாங்க. யோசிச்சு எங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறந்துருச்சு, எங்களுக்கு எண் பெயரெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா எண் பெயர்களை எழுத போறாங்க. வாங்க எண் பெயர்களை இவங்க எப்படி எழுதுறாங்கன்னு பார்ப்போம். முதலாவது நண்பர் எழுத போறாரு. இவர் எப்படின்னா முதலாவதாவே எழுதுறாரு என்ன அப்படின்னா ஆறாயிரத்து ஆறாயிரத்து ஐநூற்று. இந்த இந்த எண்ணாவை மறந்துடக்கூடாது எப்பயுமே. ஐந்து எழுது ஐநூற்று எழுதுறப்ப ஐநூற்று இருபத்து நான்கு.
ரைட். இப்ப கொஞ்சம் மழை என்ன நடஞ்சான், சரி சரியா சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மழை அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்துச்சு. இவர் டக்குன்னு இரண்டாவது எழுதுறாரு. இருங்களே இருங்களே இரண்டாவது எழுதுறே அப்படியே சொல்லி இரண்டாவது எழுதுறாரு. இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழு நாற்பத்து ஏழு. ரைட். இரண்டாவது எழுதுவான முழுசாவே மழைன்றுச்சான். இரண்டாவது நண்பர்கிட்ட இந்த முகில் கேக்குதான். ஆஹ் அவர் அங்க சரியா சொல்லிட்டாரு, ஆனா நீங்க சரியா சொல்ல மாட்டீங்கன்னு இந்த நண்பர் கண்ணுல இருந்து கண்ணீர் வர தொடங்கிருச்சான். இப்ப இவர் இங்க பாத்துக்கிட்டு இருக்காரு. பாத்துக்கிட்டு சொல்றாரு, நண்பா நண்பா நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு தெரியாட்டி கவலைப்பட தேவையில்ல, நான் இருக்கேன் உங்களுக்கு சொல்லித்தாரேன் அப்படின்ட்டு இவர் சொல்லி கொடுக்குறாராம். எப்படின்னா, இப்ப எனக்கு இந்த இடப்பெருமானம் எல்லாம் தெரிஞ்சனால நான் இப்படி எழுதிட்டேன், ஆனா உங்களுக்கு இடப்பெருமானம் தெரியாட்டி இடப்பெருமானத்தை போட்டு எழுதுவோமே நம்ம அப்படின்னோடனே இவர் சொல்றாரு. இப்ப இப்போ ஒவ்வொரு எண் இலக்கத்துக்கும் வர இடப்பெருமானத்தை எழுதுகிறோட இவர் எழுதுறாரு. ஒன்று பத்து நூறு ஆயிரம். இப்ப எழுதுறது பெருசு ஆயிரம் தானே நண்பா. இவர் சொல்றாரு ஆயிரம் தானே நண்பா. அப்ப ஆயிரமாவது இடப்பெருமானத்துல ஒண்ணு தானே இருக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம கொஞ்சம் மலையை கொஞ்சம் தள்ளிப்போ அப்படின்ட்டு மலையை கொஞ்சம் விளக்கிட்டு சொல்றாரு. இன்னைக்கு எழுத சொல்றாரு. இப்ப இவர் எழுதுறாரு ஆயிரத்து ஒன்று. ஆஹ் இப்ப இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சேன், இதான் நம்ம சரியா எழுதிட்டோமே அப்படின்னு சொல்லி. ரைட். அடுத்ததா வந்து இப்ப நண்பரே நீங்க போறங்க இவர் சொல்றாரு. இப்ப நண்பரே நீங்க போறங்க, இப்ப நான் எழுதி காண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்ப போடுறாரு. இந்த நான் இடப்பெருமானத்தை போடுறேன். ஒன்று பத்து நூறு ஆயிரம். ஆயிரத்துல இடத்துல எத்தனை இருக்கு? மூணு தானே இருக்கு. முகிலே முட்டாள் முகிலே எனக்கு தெரியாது நீங்க நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி இவர் எழுதுறாரு. இப்ப மூவாயிரம். ஓ இப்ப முகிலெல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிடுச்சு இப்ப இவருக்கு. இப்ப இவர் மூணாவது எழுதுறாரு. நானும் இந்த போடுறேன். ஒன்று பத்து நூறு ஆயிரம். ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐநூற்று நாற்பத்தி எட்டு.
ரைட், இப்ப இவங்க ரெண்டு பேரும் மா சந்தோஷத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த முகில்களையே நம்ம தோத்தடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? முதலாவது வாசிக்கிறாரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறாயிரத்தி ஐநூற்று இருபத்தி நான்கு. அடுத்தது இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. மூணாவது மூவாயிரமாம். நாலாவது ஆயிரத்தி ஒன்று. ஐந்தாவது ஒன்பதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆஹ் பாத்தீங்களா ரெண்டு பேரும் இப்படி எண் பெயர்கள் எழுதுறான்னு சொல்லிட்டு. இப்ப நான் உங்களுக்கு ஒரு வேலை தரப்போறேன். நீங்களும் இப்ப எண் பெயர்கள் கொஞ்சம் இந்த முகில்கள் மாதிரி எண் பெயர்கள் கொஞ்சம் தரப்போறேன். நீங்களும் அவற்றை எழுதி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடணும். ரைட்டா? பாப்பமா. முதலாவது ரைட், இப்படி கருப்பெண்ல எழுதுவோமே. ரைட், இரண்டாவது ரைட், இன்னொன்னு தாரேன். மூன்றாவது எழுதி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடணும். ரைட்டா? ரைட், வாங்க அடுத்த பகுதிக்கு போவோம். இந்த வகையான ஒரு வரைபடத்தை கொடுத்துட்டு இப்படி ஒரு இடைவெளி நிரப்புற மாதிரி வினாக்கள் வந்தா எப்படி செய்யறது அப்படின்னா, இப்ப இங்கனைக்கு நம்மளுக்கு முதல்ல நம்ம செய்யணும் இடப்பெருமானங்களை சரியா குறிச்சிக்கணும். என்ன அப்படின்னா ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரம். எழுதுறதுல ஒரு தப்புமே இல்லை. திரும்ப எழுதிக்குவோம். ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள். இதுலயும் எழுதிக்குவோம். ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரம். மிக இலகுவானது. ரைட்டா? ரைட். இப்ப இந்த அட்டவணையில எண் இலக்கம், இலக்கம்னா இந்த எண்ல உள்ள ஏதாச்சும் ஒரு இலக்கத்தை கொடுத்திருப்பாங்க, இல்லை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். ரைட்டா? இலக்கம் அமைந்துள்ள இடம், அது இடப்பெருமானத்தை சொற்கள்ல கேட்கறாங்க, எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி. ரைட்டா? இப்ப இடப்பெருமானம்ங்கிறது அது வகை குறிக்கிற இடப்பெருமானம், ஒன்றுக்களா, பத்துக்களா, நூறுக்களா, ஆயிரங்களா. இலக்கத்தினால் வகை குறிக்கும் உண்மை பெருமானம் அப்படிங்கிறது உண்மையான பெருமதிப்பு. செய்ய செய்ய சரியா வந்துடும். இங்க பாருங்க, இது வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலு தானே. ஆயிரத்தி இருபத்தி நாலு இலக்கம் இரண்டு இருக்க இடம் வந்து என்னது அப்படின்னா இந்த இருக்கு. இது என்னது? பத்தினிடம்.
ரைட்டா? மிக இலகுவானது. இடப்பெருமானம் இந்த பத்துக்கள் இலக்கத்தினால் வகை. இந்த இர இரண்டுங்கிறது இருபது தானே குறிக்குது. அதை குறிக்கும் பெருமானம் இருபது, அவ்வளவுதான் வேலை. இங்கனைக்கு நூற்றின் இடம்னு கொடுத்துருக்காங்க. நூற்றின் இடத்துல என்ன இருக்கு? இருக்கு பூஜ்ஜியம். நூற்று இலக்கத்தினால் வகை குறிக்கப்படும் பெருமானம் என்னது? நூற்று இடத்துல என்ன இருக்கு? பூஜ்ஜியம் தானே இருக்கு. பூஜ்ஜியம்னா ஏதாச்சும் பெருமதி இருக்கானா? ஒண்ணுமே இல்லை. அதுக்கு பூஜ்ஜியம். இந்த மூணாவது வினா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி எட்டு. ரைட்டா? இப்ப இதுல இலக்கம் இரண்டு, இலக்கம் இரண்டு. இப்ப இலக்கம் இரண்டு இருக்கா? இல்ல. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னா இலக்கத்தை மாத்துவோம். இலக்கம் ஆறுன்னு போட்டுக்கோங்க. இலக்கம் ஆறு எந்த இடத்த வகை குறிக்குது அப்படின்னா ஆயிரத்தின் இடம். ரைட். இடப்பெருமானம் வந்து ஆறுங்கிறது ஆயிரங்கள் தானே, அப்ப ஆயிரம் போடுவோம். ரைட். அடுத்ததா இலக்கத்தினால் வகை குறிக்கப்படும் உண்மை பெருமானம் வந்து எவ்வளவு அப்படின்னா ஆறு தடவை ஆயிரங்கள் இருக்கு. அப்ப எவ்வளோ? ஆறாயிரம். இவ்வளவுதான் வேலை. இதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. மிக இலகுவானது இந்த எண்கள் பாடம். நம்ம அதை படிக்கிறத பொறுத்து. வாங்க அடுத்த செட்.